ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். சென்னை சூப்பர் கிங்ஸ் ரசிகர்களுக்கு ஒரு சோகமான செய்தி ப்ளஸ் ஒரு சந்தோஷமான செய்திங்க. ஃபஸ்ட்டு சோகமான செய்தி என்னென்னா, நம்ம கேப்டன் ருதுராஜ் கெய்க்வாடு வந்து ரூல்ட் அவுட் ஆகியிருக்காரு. ஸோ கவுகாத்தியில் நடந்து ராஜஸ்தான் ராயல்ஸுக்கு எதிரான மேட்ச்சில் வந்து துஷார் தேஷ்பாண்டே வீசிய பந்து வந்து அவரோட கை மணிக்கட்டில் வந்து பட்டதுனால, ஸோ அதால் வலியால் ரொம்ப நேரம் துடிச்சார். ஸோ அதோட இது வந்து அவருக்கு வந்து ஃப்ராக்சருங்கிறது தெரிஞ்சிருக்குது. ஸோ 2 மேட்ச் ஆடி இருந்திருக்காரு அதுக்கப்புறம். பட் இப்போ வந்து அவரோட ரூல்ட் அவுட்டு அப்படிங்கிறது ஸ்டீபன் ஃப்ளெமிங் வந்து சொல்லியிருக்கிறாரு. ஸோ புதிய கேப்டன் நம்ம தலா தோனி தான். ஸோ 2023 வந்து கப்பு கொடுத்து அதுக்கப்புறம் 2024 ருத்ராஜ் கைக்கில் கொடுத்தாரு. ஸோ இன்னும் ரீப்ளேஸ்மெண்ட் பிளேயர் வந்து யாருன்னு இன்னும் சொல்லலை டீம் மேனேஜ்மெண்ட்டு. ஸோ நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ ஆல்ரெடி அவங்க ட்ரையல்ஸ்லாம் அட்டன் பண்ணியிருந்தாங்க, மிட் சீசன் ட்ரையலு. ஸோ அடுத்தடுத்த நாளில் ரீப்ளேஸ்மெண்ட் பிளேயர் யாருங்கிறது தெரிஞ்சிடும். ஸோ நாளைக்கு ருத்ராஜுக்கு பதிலாக கண்டிப்பாக ராகுல் திருப்பதி ஆட வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன். So captain MS Dhoni, so அவரை மறுபடியும் கேப்டனாக பார்க்குறது ரொம்ப ரொம்ப ஒரு ஃபேனாக ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்குங்க. அவரோட ஃபீல்டிங்கில் ஒரு ஃபீல்டிங்கில் ஃபீல்டர்ஸை எந்தெந்த கரெக்டாக பேட்ஸ்மேனுக்கு தகுந்தாப்புல நிப்பாட்டுவார், பவுலர்ஸை ரொட்டேட் பண்ணுவார். கிட்ட ருத்ராஜ் மேலே இருக்க தப்பாக தானே, ஸ்பின்னர்ஸை வந்து அவர் பெருசாக யூஸ் பண்ணல அப்படிங்கிறது கண்டிப்பாக தோனிக்கிட்ட இருந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக எதிர்பார்க்கலாம். ஏன்னா ரொம்ப நாளுக்கு அப்புறம் தோனியோட கேப்டன்சி பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. 2023 லாஸ்ட் பார்த்தோமா, இப்போ பார்க்குறோமா, ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஸோ தோனி சிஎஸ்கேவை வெற்றி பாதைக்கு திரும்புவாரா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். ஸோ ருத்ராஜ் இல்லாத சிஎஸ்கே கண்டிப்பாக மைனஸாக தான் இருக்கும். பேட்டிங்கில் என்ன செய்ய போகிறாங்கன்னு தெரில. ஸோ எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது. ஸோ என்ன பொறுத்திருந்து பார்க்கலாம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இந்த விஷயத்தை பற்றிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.